Astro life YouTube channel நேயர்களுக்கு ஜோதிடர் சூரியதேவின் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்ஷியலுடன் முழு பெயர் கூட்டு எண் 10ஆக வந்தால் என்ன பலன்கள் என்று பார்க்கலாங்க. இந்த எண் சூரியன் 1 ஆற்றலை வெளிப்படுத்துகின்றது. 0 தனித்த ஆற்றல் இல்லாவிட்டாலும் அது சேர்ந்த எண்ணின் சக்தியை பெரிதாக்கி திசை திருப்பி விதியை மாற்றக்கூடிய அதிசய சக்தியை கொண்டுள்ளது. அதனால் 1 + 0 1 சூரியனை வெளிப்படுத்தக்கூடிய என்றாலும் இதன் அடிப்படை விதி ஆதிக்கமும் விதியின் சோதனைகளும் இணைந்த வாழ்க்கை பயணமாகும். அதலால் பெயர் எண் 10 இது விதியின் சக்கரம் போல் திடீர் உயர்வும் வீழ்ச்சியும் தரவல்லது. பொதுவாக பெயர் எண் 10 உடையவர்கள் தலைமைத்துவம், தைரியம், புதுமை ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். சூரியன் ஆற்றல் காரணமாக மக்கள் இவர்களை எளிதில் கவனிப்பார்கள். பெருமை, புகழ் இவர்களை தொடர்ந்து தேடும். ஆனால் 0 தரும் திடீர் சுழற்சிகள் காரணமாக வாழ்வில் ஏற்றத்தாழ்வு, எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். இவர்களின் வாழ்க்கை எப்பொழுதும் புதிய துவக்கங்களை சந்திக்கிற தன்மை உடையது. காதலில் மிகுந்த நேர்மை, உண்மை உணர்வு, நம்பிக்கை கொண்டவர்கள். ஆனால் சூரியன் ஆதிக்கம் காரணமாக கட்டுப்பாடு செலுத்தும் முயற்சி சில நேரங்களில் சண்டையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் மைய நிலையாக இருப்பார்கள். அனைவரும் இவர்களிடம் தீர்வு எதிர்பார்ப்பார்கள். 0 காரணமாக திடீர் மனவேதனை, பிரிவு, தனிமை போன்ற அனுபவங்கள் வரலாம். தாழ்மை, பொறுமை, புரிதல், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கும் பண்பு அதிகரித்தால் குடும்ப பந்தம் நிலைத்திருக்கும். சுய முயற்சி மூலம் பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். ஆனால் 0 தரும் சுழற்சி காரணமாக பெரிய லாபமும் பெரிய இழப்பும் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய வரும். சொத்து சேர்க்கும் திறமை இருந்தாலும் அதை பாதுகாப்பது சிரமமாக இருக்கலாம். வியாபாரம், முதலீடு ஆகியவற்றின் நல்ல திட்டமும் கவனமும் தேவை. அறிவாற்றல், படைப்பாற்றல், ஆராய்ச்சி மனம் இவர்களிடம் அதிகம் உண்டு. படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு பின்னர் மீண்டும் தொடங்கும் தன்மை உண்டு. நண்பர்கள் வட்டம் பெரிதாக இருக்கும். ஆனால் உண்மையான நண்பர்கள் சிலரே. சிலர் இவர்களின் முன்னேற்றத்தை கண்டு பொறாமை கொள்வார்கள். அதனால் யார் மீதும் நம்பிக்கை வைக்கிறோம் என்பதை கவனிக்க வேண்டும்.
பெயர் எண் 10 உடையவர்கள் எப்போதும் முன்னணியில் தோன்ற விரும்புவார்கள். அரசு வேலை, நிர்வாகம், தலைமை பொறுப்பு, அரசியல், வியாபாரம் போன்ற துறைகளில் இவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் வரும். தனித்துவமான யோசனைகள் இவர்களை வெற்றிக்கு இட்டு செல்லும். ஆனால் பணியிடத்தில் ஆதிக்கம் செலுத்தும் குணம் காரணமாக சிலருடன் மோதல் வரக்கூடும். வியாபாரம் செய்பவர்கள் பெரிய வளர்ச்சி, பெரிய சுழற்சி ஆகியவற்றை அனுபவிப்பார்கள். சூரியன் ஆற்றல் காரணமாக இருதயம், இரத்த அழுத்தம், தலைவலி போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். பூஜ்ஜியம் காரணமாக மனச்சோர்வு, பயம், தனிமை போன்ற மன உபாதைகள் வரும். ஆரோக்கியம் சில காலம் நன்றாக இருந்தாலும் திடீரென சிக்கல்கள் தோன்றும். தியானம், யோகா, சூரிய நமஸ்காரம், காலை சூரிய ஒளி இவர்களுக்கு மிக பொருத்தமான மருந்தாகும். சூரியன் ஆதிக்கம் காரணமாக அரசியல், மேடை பேச்சு, நிர்வாகம் போன்ற துறைகளில் இவர்களுக்கு புகழ் கிட்டும். கலைத்துறையில் இசை, நடிப்பு, எழுத்து, ஊடகங்கள் போன்றவற்றில் உயர்வு அடைய வாய்ப்புண்டு. ஆனால் பூஜ்ஜியம் காரணமாக புகழ்ச்சி, வீழ்ச்சி, சுழற்சிகள் வரலாம். இவர்களின் தனித்துவம் ஆரம்பத்தில் ஏற்கப்படாவிட்டாலும் பின்னர் மக்களின் அன்பு, மதிப்பு கிடைக்கும். கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம் பார்த்தீங்கன்னா, சூரியனின் ஆதிக்கம் இவர்களை அகங்காரமாக்கும். அதனால் தவிர்க்க தாழ்மை, பொறுமை காக்க வேண்டும். பூஜ்ஜியம் தரும் திடீர் மாற்றங்கள் சமாளிக்க மன உறுதி, ஆன்மீக நம்பிக்கை தேவை. பிறர் ஆலோசனைகள் கேட்காமல் தனியாக முடிவெடுப்பது தவிர்க்கப்பட வேண்டும். வாழ்க்கையில் எப்போதும் புதிய துவக்கத்திற்கு தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஏனெனில் 10 எண் எப்பொழுதும் பழையதை அழித்து புதியதை உருவாக்கும். சூரிய வழிபாடு, ஆன்மீக பயிற்சி இவர்களின் வாழ்க்கை நிலைப்படுத்தும். மொத்தத்தில் பெயர் எண் 10 என்பது சூரியனின் ஒளியும் பூஜ்ஜியத்தின் விதி சுழற்சியும் இணைந்த சக்தி. வாழ்க்கையின் திடீர் உயர்வும் வீழ்ச்சியும் வந்தாலும் தைரியமும் சுயநம்பிக்கையும் ஆன்மீக நம்பிக்கையும் இவர்கள் எப்போதும் மீண்டு எழ செய்யும். பிறந்த தேதிக்கு தகுந்தாற்போல் பெயர் எண் 10 scientific bio numerology படி வசீகரமாக மேட்சாக இருந்தால் வாழ்க்கை படிப்படியாக வளமையான நிலையை அடைவார்கள். நன்றி, வணக்கம், நமசிவாயம்.